ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பெரியாழ்வார் திருமொழியின் மூன்றாவது பத்தில் மூன்றாம் திருமொழியில் முதலாவது பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். சீலை குதம்பை ஒரு காது ஒரு காது செந்நிறமேல் தோன்றிப்பூ கோல பனை கச்சும் கூரை உடையும் குளிர்முத்தின் கோடு ஆலமும் காலிப் பின்னே வருகின்ற கடல்வண்ணன் வேடத்தை வந்து காணீர் ஞாலத்துப் புத்திரனை பெற்றார் நங்கைமீர் நானே மற்று ஆரும் இல்லை. நங்கைமார்களே, கடல் போன்ற நீல நிறமுடைய கண்ணபிரான் தன் ஒரு காதிலே சீலையின் தக்கையையும் மற்றும் ஒரு காதிலே செங்காந்தள் பூவையும் சூடிக்கொண்டு தன் திருமேனிக்கு ஏற்ற ஆடையையும் அணிந்து கொண்டவனாய் அதற்கும் மேலே கட்டி கச்சையையும் அழகாக உடுத்திக் கொண்டு குளிர்ந்த முத்து மாலையையும் தரித்து கொண்டு கன்றுகளின் பின்னால் வருகின்ற காட்சியை பாருங்கள். இவ்வுலகில் என்னை போன்று நல்ல பிள்ளையை பெற்றவர்கள் வேறு எவருமில்லை. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.